சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், கூடுதல் தகவல்.
சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அம்மா உணவக ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊதியத்தை ஜூன் மாதம் ஊதியத்துடன் சேர்த்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என சென்னை மாநகராட்சி சார்பிலிருந்து அனைத்து மண்டல அதிகாரிகளுக்கும் தற்போது சுற்றறிக்கை என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரையில் சென்னை மாநகராட்சி முழுவதும் 392 அம்மா உணவகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சுமார் 3100 ஊழியர்கள் இந்த அம்மா உணவகங்கள்ல பணியாற்றி வரக்கூடியது குறிப்பிடத்தக்கது. சுமார் 8 ஆண்டுகளாக இந்த ஊதியத்தை உயர்த்த வழங்க வேண்டும் என்ற அவர்கள் ஊழியர்களுடைய கோரிக்கை என்பது நிலுவையிலேயே இருந்து வந்த சூழல்ல தான் தற்போது சமீபத்தில் நடைபெற்ற மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் மேயர் பிரியா தலைமையில் இந்த ஊதிய உயர்வு தொடர்பாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்தது. 300 ரூபாயாக இருந்த தினக்கூலியானது 325 ரூபாயாக தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் சென்னை மாநகராட்சிக்கு ஆண்டுதோறும் 3 கோடி ரூபாய் செலவு என்பது கூடுதலாக ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் உயர்த்தப்பட்ட இந்த புதிய ஊதியத்தை ஜூன் மாதம் ஊதியத்துடன் சேர்த்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என தற்போது அனைத்து மண்டல அதிகாரிகளுக்கும் சென்னை மாநகராட்சியிலிருந்து சுற்றறிக்கை என்பது அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள் இந்த ஊழியர்களுக்கான ஊதியம் என்பது வழங்கப்பட்டு வந்திருந்த சூழலில்தான் தற்போது இந்த மாதம் முதல் அந்த புதிதாக உயர்த்தப்பட்ட 325 ரூபாய் என்ற ஊதியத்துடன் கணக்கிட்டு வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதத்திற்கான அந்த ஊதியத்திற்கான அரியர்ஸ் தொகையையும் சேர்த்து அனைத்து ஊழியர்களுக்கும் விடுவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் சென்னை மாநகராட்சியின் அம்மா உணவகங்களில் பணியாற்றி வரக்கூடிய 3100 ஊழியர்கள் பயன்பெற உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீபத்தில் தான் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக 5 கோடி ரூபாய் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் தொகை என்பது வழங்கப்பட்ட அந்த பணிகள் தொடங்கி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.